Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, அதாவது மல்லிகை பூச்செடியில் கவாத்து செய்கிறதுனால நம்மளுக்கு எந்த அளவுக்கான மகசூல் வந்து அதிகரிக்குது, அது மட்டும் இல்லாமல் கவாத்து செய்கிறதுனால நம்மளுக்கு என்னென்ன பயன்கள் வந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கவாத்து செய்யாமல் செடியை வந்து ரொம்ப புஷ்ஷியாக வளர்த்து விட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து விவசாயிகள் வந்து சரியான மகசூல் வந்து அதில் எடுக்கிறதுல டைமிங்க்கு வந்து அதில் வந்து பூ பூக்காது. அந்த சீசனில் மட்டும் கொஞ்சமாக பூக்கும். அதுவுமே வந்து அவங்களுக்கு அந்த குவாலிட்டியான ஃப்ளவர்ஸ் வந்து வராது. ஸோ நம்ம ப்ரூனிங் பண்ணுறதுனால நிறைய நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது விவசாயிகளுக்கு. ஸோ அந்த தோட்டத்தை வந்து ப்ராப்பராக நம்ம மெயின்டைன் பண்ணி கொண்டுட்டு போகலாம் அந்த கவாத்து செய்கிறதுனால. ஸோ அதனால் நம்ம என்னென்ன பெனிஃபிட்ஸ், அதை எப்படியெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா புருனிங் செய்யாத தோட்டம். ஸோ இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதிகப்படியான வளர்ச்சியை வந்து அடைஞ்சிருக்கு, இலைகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதே மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய பட்ஸ் ஒவ்வொன்றும் அந்த பூக்களுடைய மொட்டுகள் ஒன்று ஒன்று கருகி போயிருக்கு. ஸோ இது என்ன காரணம் அப்படின்னாக்கல, நம்ம அடிக்கக்கூடிய மருந்து வந்து பார்த்திங்கன்னா சரியான இடத்துல போயிட்டு வந்து பரவாது. அது மட்டும் இல்லாமல் அதில் வரக்கூடிய பூக்களினுடைய குவாலிட்டி வந்து வராது, ச சரியாக இருக்காது. ஏன்னா அது வந்து ஒரு கொடி மாதிரி வளர ஆரம்பிச்சிடும். அப்போ அதிலிருந்து வரக்கூடிய எனர்ஜி சத்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அந்த செடியினுடைய வளர்ச்சிக்கு தான் போகுமே தவிர சைடில் அந்த பட்ஸு எந்த ஒரு பூக்களுடைய மொட்டுகள் வந்து வைக்கிறதுக்கு ஏதுவாக இருக்காது. சரிங்களா? நீங்கள் வந்து இந்த கவாத்து செய்யக்கூடிய ப்ராக்டிஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஸோ இது கவாத்து செய்கிறது எப்போ எப்போல்லாம் செய்யலாம் அப்படின்னாக்கல, நீங்கள் வெயில் முடி அதாவது வெயில் காலங்கள் முடிந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா உடனே கவாத்து செஞ்சு விட்ருங்க. அப்போ வந்து அந்த பூக்களினுடைய அறுவடையும் முடிஞ்சிடும். ஸோ அடுத்த சீசனுக்கு வந்து தயாராகிற போது அந்த கவாத்து செஞ்சு நீங்கள் அடுத்த சீசனில் அந்த பூக்கள் வந்து அந்த துளிர் விட்டு அடுத்த சீசன் நல்லா வந்து வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதே மாதிரி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அப்புறம் ரெண்டாவது முறையாக கவாத்து இந்த சம்மர் சீசன் முடிஞ்சு பண்ண முடியல அப்படின்னாக்கல பனிக்காலங்கள் முடிஞ்சு அப்போ வந்து கவாத்து செய்ய ஆரம்பிச்சிருங்க. அப்போ பண்ணாலுமே உங்களுக்கு அந்த செடி அடுத்த சீசனுக்கு தயாராக ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இப்போ கவாத்து செய்கிறதுனால என்னென்ன அட்வான்டேஜ் அப்படின்னாக்கல, நம்ம செடியை வந்து ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ் கொண்டு பண்ணி போக முடியும், அதிகப்படியான மகசூல் எடுக்க முடியும். அதே மாதிரி நம்ம அடிக்கக்கூடிய மருந்து பூச்சிகளுக்காக இருக்கட்டும், அப்படி நோய் தாக்குதலுக்காக இருக்கட்டும், அது சரியான இடத்துல போயிட்டு பரவக்கூடியதாக இருக்கும். ஈஸியாக வந்து நம்ம பூவை வந்து அறுவடை செய்கிறதுக்கு உள்ளே போயிட்டு ஃப்ரீயாக வர மாதிரி நல்ல ஒரு ஸ்பேஸ் நமக்கு கிடைக்கும். நல்லா ஒரு காற்றோட்டமான சூழ்நிலையில் அந்த தோட்டத்தில் நிலவுறதுனால அந்த சன்லைட் வந்து அதிகமாக படுறதுனால அந்த பூக்களுடைய குவாலிட்டி வந்து உங்களுக்கு தரமாக இருக்கும், சைஸ் நல்லா வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம நியூட்ரிஷன், அதாவது போடக்கூடிய சத்துக்கள் வந்து வேஸ்ட் ஆக தேவையில்லாமல் அதிகப்படியான இலைகள் வளர்ச்சி இல்லாமல் பூக்களினுடைய மொட்டுக்கள் மட்டுமே அதிகமாக இருக்கிறதுனால அந்த எனர்ஜி பூரா பூக்கள் எடுத்து அந்த பூக்களுடைய குவாலிட்டி வந்து நல்லா வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம அடிக்கக்கூடிய ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ஈஸியாக போயிட்டு கன்வீனியண்ட்டாக போயிட்டு வரலாம், எல்லா இடத்துலையும் பரவும். ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து அட்வான்டேஜஸ் இருக்குது.
உங்களுடைய செடி ஒரே லெவலில் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த கவாத்து செய்கிறதுனால ஈஸியாக அறுக்கிறதுக்கு எந்தெந்த இடத்துல என்ன பூ இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம கரெக்டாக பார்த்து எந்த பூவும் விடுபடாமல் அறுத்துட்டு வரலாம். அதே நீங்கள் கவாத்து செய்யாமல் விட்டுறீங்கன்னா நிறைய கிளைகள் அங்கங்கே போயிருக்கும். ஸோ நிறைய வந்து அடியில் புஷ்ஷிலெல்லாம் நிறைய பூக்கள் வந்து மறைஞ்சிருக்கிறதுனால நம்ம சரியாக வந்து அந்த டைமிங்க்கு பூவை அறுத்து கொண்டு போக முடியாது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பூக்கள் வந்து விடுபடுற மாதிரியான இருக்கும். ஸோ அந்த விடுபட்ட பூக்கள்லேருந்து அதிகமான புழுக்கள் வைக்க ஆரம்பித்து அதில் வந்து நிறைய மல்டிப்ளிகேஷன் ஆகி எக்கு முட்டை வச்சு அது நம்மளுக்கு ஒரு சைடு வந்தாலும் பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் முறையாக கவாத்து செஞ்சு அந்த தோட்டத்தை மெயின்டைன் பண்ணி கொண்டுட்டு வந்தீங்கன்னா ஒரு மல்லிகை தோட்டம் மினிமம் குறைஞ்சது பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் அதே மாதிரியான தோட்டத்தை வந்து நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். சரியான ஈல்டை வந்து நம்ம எடுக்க முடியும். ஸோ இந்த ப்ராக்டிஸை நீங்கள் கண்டிப்பாக வந்து எவ்ரி இயர் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி பண்ணுற போது நீங்கள் கண்டிப்பாக அந்த செடியில் நினச்ச மாதிரியான ஈல்டு எடுக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் இதுக்கு உர நிர்வாகம் எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போடலாம். ஸோ இந்த ப்ராக்டிஸு நீங்கள் பண்ணாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இப்போ சம்மர் சீசன் முடிஞ்சிருக்க போது, ஸோ அந்த சம்மர் சீசன் முடியும் போது மே மாதம் முடிஞ்சத உடனே நீங்கள் ஜூனில் நீங்கள் அந்த கவாத் பண்ணி விட்டுருங்க. அப்போ வந்து அடுத்த சீசனுக்கு உங்களுக்கு வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பூக்கள் குவாலிட்டியாக வரும். அதே மாதிரி ஆஃப் சீசன்லையுமே எப்படி வந்து பூக்கள் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்தராக வீடியோஸ் போடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.